பாருங்கள், துவரை வந்து மேலே போய் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தூசு எல்லாம் இருக்குது. இதை வந்து புடச்சி எடுத்துக்கலாம். முறத்தில் அள்ளி புடைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி புடச்சி எடுத்தாச்சு. இதையும் இன்னும் நல்லா சுத்தம் பண்ணணும். இதே மாதிரி இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. துவரை இப்படி வந்துடும். இதில் நச்சு தூசு எல்லாம் இருக்கும். இதை வந்து தண்ணியில் கொட்டி ஊற வச்சோமா அப்போ எல்லாம் போயிடும். இது வந்து சுத்தம் பண்ண புடைக்கமுல்ல அப்போ வந்தது. இதை வந்து செடிங்களுக்கு போட்டுக்கலாம். இதை வந்து தண்ணியில் கொட்டி ஊற வச்சு மண் கட்டி அப்புறம்தான் துவரை உடச்சி பருப்பு எடுக்கணும். அது வரைக்கும் பார்க்கலாம் எப்படி எப்படி என்ன பண்ணுறேன்ட்டு. இது வந்து ஒரே செடி தான். ஒரு செடியில் வந்து இவ்வளோ துவரை வந்துக்குது. இது வந்து ஒரு 2 கிலோ வரும் ஒரு செடியில். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.